Hi friends, welcome to magima kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளான மெத்தடில் மூணு வெரைட்டி ரைஸஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் செய்ய போகிறது தேங்காய் சாதம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். துருவிய தேங்காய் ஒரு கப், கருவேப்பிலை இரண்டு காய்ந்த மிளகாய், கடுகு, கடலைப்பருப்பு, சிறிது பெருங்காயத்தூள். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுறேங்க. இந்த தேங்காய் சாதத்துக்கு நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு பொன்னிறமாக வரணுங்க. நம்ம குறைஞ்ச தீயிலே செஞ்சோன்னா அது கருகாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்ந்த மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள், துருவிய தேங்காய் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்பவும் வறுபட்டுறக்கூடாதுங்க. ட்ரையானால் சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பவுல் ரைஸ் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா இதில் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து இது மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ சூடான சுவையான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம முட்டைகோஸ் சாதம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் கோஸ், அரைப்பதற்கு தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், சோம்பு அரை ஸ்பூன், தாளிப்பதற்கு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ ஒரு பேன் எடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கலாங்க.
கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லைங்க. சாப்பிடும்போது நம்ம க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கோஸ் சேர்த்துக்கலாம். கோஸ் வதங்குற நேரத்தில் நம்ம இதுக்கான அரைக்கிறதுக்கான பொருட்களை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஹாஃப் ஸ்பூன் சோம்பு. இது மூணையும் கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துடக்கூடாது. இப்போ கோஸ் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த தேங்காயை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். சோம்பெல்லாம் சேர்த்துக்கனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மொத்த சாப்பாட்டுக்கும் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சுவையான முட்டைகோஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம வெங்காய சாதம், அதாவது ஆனியன் ரைஸ் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: இரண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், இரண்டு பெரிய வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு பவுல் ரைஸ்னால ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய ரைஸ் எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோன்னே ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. கரம் மசாலா தூள் ஹாஃப் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸ் அதில் போட்டுடலாங்க. இந்த ரெசிபி செய்யும் போது உங்களுக்கு சிம்பிளாக தெரியும், பட் ஆனால் உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான சுவையான ஆனியன் ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் மூணு வகையான variety rice செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இனி போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி.